தலைமை நீதிபதி மீது காலணி வீச முயற்சி. இன்று உச்சநீதிமன்றத்தில் அதிர்ச்சியூட்டும் சம்பவம் ஒன்று நடந்துள்ளது. நாட்டின் தலைமை நீதிபதி PR Kalaay அவர் மீது ஒரு வழக்கறிஞர் காலணியை வீச முயன்றுள்ளார். அந்த வழக்கறிஞர் கிஷோர் ராகேஷ் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். நீதிமன்றம் நடைபெறும் நேரத்திலேயே அவர் திடீரென காலணியை கையில் எடுத்து வீச முயன்றதாக தகவல். அங்கிருந்து பாதுகாப்பு அதிகாரிகள் உடனடியாக செயல்பட்டு அவரை பிடித்து வெளியேற்றினர். பின்னர் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளார். வெளியேற்றப்படும் போது அவர் முழக்கமிட்டார், சனாதனத்தை அவமதிப்பதை பொறுத்து கொள்ள முடியாது. இந்த சம்பவம் நீதிமன்றம் வளாகத்துக்குள்ளே நடந்ததால் பாதுகாப்பு நடைமுறைகள் குறித்து பல கேள்விகள் எழுந்துள்ளன. தற்போது விசாரணை நடைபெற்று வருகிறது.